பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறும் பாமக, மருத்துவர் ஐயா கொடுத்த அதிர்ச்சி தகவல் என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தார். அதுல அவர் என்ன பேசியிருந்தார்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிட போகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா விக்கிரவாண்டியில பாமகவுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு எல்லா எதிர்கட்சிகளுக்கும் தெரியும், அனைத்து மக்களுக்கும் தெரியும். அதனால பாமக போட்டியிட போகுது அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தார். இந்த அறிவிப்புக்கு பிறகு ஒரு சர்ச்சை கருத்து சமூக வலைதளங்கள்ல பரவுது. அது மட்டும் இல்லாம சில செய்தி நிறுவனங்களும் இந்த செய்தியை பரப்புறாங்க. அப்படி என்ன சொல்றாங்கன்னா, பாஜக கூட்டணியிலிருந்து பாமக வெளியே போகுது, எப்படி ஒரு கூட்டணியில இருக்கும்போது நாங்க இந்த தொகுதியில போட்டி போடுவேன்னு சொல்லி யாரையுமே கேட்காம மருத்துவர் ஐயா அவர்கள் குறிப்பிட முடியும்? இதுக்கு பாஜக ஒத்துப்பாங்களா? பாஜக கூட்டணியில தானே இவங்க இருக்காங்க, பாஜக ஆதரவு கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பல சர்ச்சை கருத்துக்களை பதிவிடுறாங்க. இது குறித்து பாஜகவோ அண்ணாமலையோ எதுவுமே பேசல. இடைத்தேர்தல் பத்தியே அவர் பேசல. ஸோ இடைத்தேர்தலை நாங்க போட்டி போட போறோம் அப்படிங்கிறத பாமக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா பாமக அங்க நிக்குதுன்னு சொன்னா பாஜக வேணான்னு சொல்ல போறது இல்லை. ஏன்னா பாமகவுக்கு தான் மிகப்பெரிய வாக்கு வங்கி அங்க இருக்குங்கிறது அவங்களுக்கும் தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இடம்பெற்றிருக்கு. அதுக்காக எந்த ஒரு கூட்டணியிலே இருந்துகிட்டு அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு பாமக இருந்ததே இல்லை. அவங்களுக்கான உரிமைகளையும் விட்டு கொடுத்ததே இல்லை. எந்த ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு செயல்களையும் அவங்க வந்து ஆதரவு கொடுத்ததும் இல்லை. அதை எதிர்க்கத்தான் செஞ்சிருக்காங்க. இதை பத்தி பாமகவுல பயணிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எதிர்கட்சிகளுக்கும் தெரியும். ஏன்னா அதிமுகல இருக்கும் போதே அதிமுகவை கதற விடுவாரு, திமுகல இருக்கும் போதே திமுகவை கதற விடுவாங்க. அந்த அளவுக்கு பாமகவோட பவர், அந்த அளவுக்கு பாமக வந்து தன்னோட கொள்கையில பிடிப்பா இருப்பாங்க. அப்பேற்பட்ட பாமக விக்கிரவாண்டியில நாங்க போட்டி போட போறோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா சடனா அவங்க அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆல்ரெடி யோசிச்சு அதுக்கான முடிவெல்லாம் எடுத்த பிறகுதான் இந்த கருத்தை வெளியிட்டிருப்பாரு. இதனால பாஜக பாமக கூட்டணி முடிவுக்கு வருமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. வன்னியர் இடஒதுக்கீடு எப்படின்னா கொடுங்க அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கு பாமக. அந்த அளவுக்கு பாமகவோட செல்வாக்கு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கட்சியா பாமக தான் அந்த கூட்டணியில இருக்கு. விக்கிரவாண்டியில தனிச்சு நிற்கும் போதே நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எடுத்தாங்க. அதிமுக கூட்டணியில அதிமுக நின்னப்போ அவங்க வெற்றி வாய்ப்புக்கு பாமக தான் முக்கிய காரணமா இருந்துச்சு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு கட்சி நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதை வேணான்னு பாஜக சொல்ல வாய்ப்பே இல்லை. ஸோ பாஜக வந்து பாமகவுக்கு துணையா இந்த இடைத்தேர்தலில் இருப்பாங்க. இப்போதைக்கு இந்த தேர்தல் வேண்டாம் அப்படிங்கிறதான் பாமக சொல்லியிருக்கு. எலெக்ஷன் ரிசல்ட்லாம் வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் பாஜக கூட்டணியிலேயே பாமக தொடரும். அதுல முதல்வர் வேட்பாளரா அன்புமணி அவர்கள் தான் இருக்க போறாரு. அந்த அளவுக்கு ஒரு கூட்டு முயற்சியா இந்த பாமகவும் பாஜகவும் போய்கிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த செய்தி நிறுவனங்கள்லாம் பரப்புறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லை, இவங்க எப்ப வேணா பிரிஞ்சிருவாங்க, இவங்க பலமா இல்லை அப்படிங்கிறத வெளியில காமிக்கிறாங்க.
இதை மக்களுக்கு எடுத்துட்டு போறதுனால பாஜக பாமக கூட்டணி பலம் இல்லை அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு சிந்தனை வரும். அது வந்து இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுக்கு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. பாஜக பாமக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணி அப்படின்னு இந்த எலெக்ஷன் ரிசல்ட் காட்டும். இது போன்ற வன்னியர் தொடர்பாகவும் பாமக தொடர்பாகவும் உள்ள செய்திகளுக்கான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.